JAMES FAULKNER IPLல 4 டீமுக்காக மொத்தம் 60 ஆட்டங்கள் ஆடி இருக்காரு. 59 விக்கெட்டுகள் தூக்கியிருக்காரு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஆடின 7 சீசன்கள்ல 5 சீசன் சிங்கிள் டிஜிட்ல தான் அவரோட விக்கெட் வேட்டா இருந்திருக்கு. ரெண்டே ரெண்டு வருஷம் 2013, 2014 ராஜஸ்தான் ராயல்ஸுக்காக ஆடும்போது மட்டும் அவருக்குள்ள என்னவோ ஒன்று பூந்துருச்சுங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமா 39 விக்கெட்டுகள் அந்த 2 வருஷத்துல எடுத்திருக்கிறார். 2013 டொமஸ்டிக் சீசன்ல பயங்கரமா கலக்கினதன் காரணமாக நிச்சயமா ஆஷஸோட ஸ்குவாட்ல ஜேம்ஸ் ஃபாக்னரோட பேர் இருக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியாவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா ஃபாக்னர் என்ன சொல்றாருன்னா, இருங்க பாய், IPL வருது, ஒரு கலக்கு கலக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து இறங்குறாரு. ஆடின 16 ஆட்டங்கள்ல 28 விக்கெட்டுகள் நொறுக்குறாருங்க. 2 மேட்சுகள்ல அவரால் வந்து 5 விக்கெட் ஹால் எடுக்க முடிஞ்சது. ஜெய்ப்பூர்ல SRHக்கு எதிராக ஒரு 5 விக்கெட் ஹால், மறுபடியும் ஹைதராபாத்ல வச்சு SRHக்கு எதிராக மீண்டும் ஒரு 5 விக்கெட் ஹால். ஜேம்ஸ் ஃபாக்னரோட பலம் என்ன அப்படின்னா, என்னதான் அடி வாங்கியிருந்தாலும் மேட்ச்ல திரும்பவும் அவர் மேலேயும் அவரோட பவுலிங் மேலேயும் அவருக்கு இருக்கிற அந்த கான்பிடன்ஸுங்கிறது கதிர்முனை அளவு கூட குறையாம மறுபடியும் உங்களை அட்டாக் பண்றதுக்காக வந்து நிப்பாருங்க. அதன் காரணமாக தான் பவுலிங்லையும் சரி ஃபினிஷர் ரோல்லையும் சரி அவரால் எதிர் டீமுக்கு சம வில்லனா இருக்க முடிஞ்சுது. ஒரு தடவை இந்தியாவுக்கு எதிராக கூட ODIல பொளந்து கட்டினாரே, கண்டிப்பா ஞாபகம் இருக்குமே. ரொம்ப வேகமா அவரை தேடி வந்த அந்த புகழ் அவரோட காயங்களை அவர் ஒழுங்கா பார்த்துக்காததன் காரணமாக அவர் மேல அவர் வச்சிருந்த அதீத நம்பிக்கையையே அவருக்கான கிரிப்டோனைட்டா மாத்தி ரொம்ப சீக்கிரமா அவரை கீழ இறக்கி விட்டுருச்சுங்க. ஆனா IPL அவரோட பீக்ல அவரை பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச சந்தோஷம் இருக்கே, நிச்சயமா அவர் IPL OG கேங்ல உட்கார வைக்குங்க.
வேற யார் கதையை நாம பேசணும்னு சொல்லிட்டு கீழே எழுதுங்க. இதை பார்க்க வேண்டியவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.